தியாகமும் அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் தான் நிழலாடும். அவங்க எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க, என்னென்ன கஷ்டப்பட்டாங்க, இறைவன் அதிகம் அதிகமான சோதனைகளை கொடுத்த பிறகும் அந்த சோதனைகளிலெல்லாம் அவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள், அந்த செய்திகளை தான் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு ஹஜ்ஜி பெருநாள்லையும் நம்ம கேட்டு வருகிறோம். அவருடைய தியாகங்களை நினைவு கூறணும். ஏன்னா ஹஜ்ஜி பெருநாளுடைய கதாநாயகனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். இதிப்தலா இப்ராஹிம ரப்புஹு கலிமத்தின் அத்தம்மஹுன்ன, இப்ராஹிம் அவர்களுக்கு நாம் ஏராளமான சோதனைகளை, நிறைய டெஸ்ட்டுகளை நம்ம வச்சோம். அல்லாஹ் சொல்றான், அனைத்து டெஸ்டுகளிலும் அனைத்து சோதனைகளிலும் அனைத்து தேர்வுகளிலும் அவர் பாஸ் ஆனாரு, வெற்றி பெற்றார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறப்பித்து சொல்றான். இந்த உலகத்துல ஒரு மனுஷன் என்னென்ன விஷயத்துல எல்லாம் தோல்வி அடைஞ்சிருவானோ அந்த விஷயத்துல எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பரீட்சை வச்சான். அதுலெல்லாம் அவங்க பாஸ் ஆனாங்க. ஒரு மனிதன் இந்த உலகத்துல வாழ்றது, அதிகமா சம்பாதிக்க நினைக்கிறது குடும்பத்துக்காக தான். குடும்பத்தோடு வாழ வேண்டும் என்றுதான் எல்லா மனிதர்களும் எல்லா ஆண்களும் ஆசைப்படுவாங்க. அந்த குடும்பத்தை பிரிந்து அதுல ஒரு பரீட்சை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வச்சான். நீ உன் குடும்பத்தை, ஒரு கை குழந்தை, ஒரு பிள்ளைய, தன்னுடைய மனைவியை கொண்டு ஒரு வனாந்திரத்துல விட்டுட்டு வா, யாரும் இல்லாத பகுதியில உன்னுடைய பிள்ளையையும் உன்னுடைய மனைவியையும் விட்டுட்டு வா என்று அவர்கள் கட்டளையிட்டான். அவர்கள் எந்த ஒரு மறுப்பும் இல்லாம அந்த பாலைவனத்துல கொண்டு கை குழந்தையோடு அந்த தன்னுடைய மனைவியை கொண்டு விட்டுட்டு வந்தாங்க. திரும்பி பார்க்காம வந்தாங்க. ஏன்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கட்டளையிட்டான். அந்த பரீட்சையில பாஸ் ஆனாங்க. தன்னுடைய தந்தை, தன்னுடைய வாப்பா அம்மாவுக்கு மேல ஒவ்வொருத்தருக்கும் நிறைய பாசம் இருக்கும். வாப்பா அம்மா சொல்றதை கட்டுப்படணும்னு எல்லா மக்களும் நினைப்பாங்க. அந்த வாப்பா அம்மா விஷயத்துல அல்லாஹ் ரப்பல் அவருக்கு பரீட்சை வைக்கிறான். தன்னுடைய தந்தை சொல்லை அவர்கள் மீறுகிறார்களே, அவர் வந்து இணை வைக்கக்கூடியவராக இருந்தாரு, இஸ்லாத்தின் எதிரியாக இருந்த காரணத்தினால அவரை விட்டு பிரிஞ்சு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. ஊரை விட்டு பிரிஞ்சு வர்றாங்க. ஊர்ல தான் எல்லாரும் இருக்க ஆசைப்படுவாங்க, ஊரை விட்டு பிரிஞ்சு வர்றாங்க. இப்படி என்னென்ன டெஸ்டுகள்லாம் அவர்களை வைக்க முடியுமோ அதுலெல்லாம் அவங்க பாஸ் ஆனாங்க. அதுல முக்கியமான பரீட்சையாக நாம இன்றைக்கு கொண்டாடக்கூடிய ஹஜ்ஜி பெருநாளுடைய தாத்பரியமா இருக்கக்கூடிய முக்கிய காரணமா இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனை அறுத்து பலியிடுவதற்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் காத்திருந்து பெற்ற பிள்ளை, அவர்களுக்கு கிடைக்காம கிடைச்ச பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த பிள்ளைய அறுத்து பலியிடுவதற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கனவின் மூலமாக கட்டளை இடுகிறான். தன்னுடைய பையன்கிட்ட கேட்கிறாங்க, பையனும் சம்மதிக்கிறான். பையனை அழைச்சிட்டு கூப்பிட்டு போறாங்க, டூருக்கு கூட்டு போற மாதிரி கூட்டு போய் பையனை அறுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை தடுத்து நிறுத்தி ஒரு பிராணியை அறுத்து பலியிட சொல்றான். இப்ப இதுதான் முக்கிய நிகழ்வாக இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய காரணமாக அமைந்திருக்கின்றது. இப்ப இது வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த தியாகங்கள்ல முக்கிய தியாகம் இதுதான். உச்சபட்ச தியாகமாக கருதக்கூடிய வகையில ஒரு சிறந்த தியாகமாக மகனையே அறுத்து பலியிடுவதற்கு துணிஞ்சாங்க.
இப்ப அல்லாஹ் ரப்பல் இதை எதுக்கு செய்ய சொன்னான்னு சொன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக மக்களுக்கு ஒரு பாடத்தை, ஒரு படிப்பினையை தர்றதுக்காக வேண்டிதான் இதை செய்ய சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து ஒரு ஸ்டைல் இருந்தது. என்ன ஸ்டைல் இருந்ததுன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் அதை ஒரு டெமோ மாதிரி, ஒரு விளக்கம் மாதிரி நிகழ்த்தி காட்டி அதன் மூலமா மக்களுக்கு புரிய வைக்க நினைப்பாங்க. இப்போ வந்து இந்த உலகத்துல அந்த அவங்க காலத்துல வாழ்ந்த அந்த மக்கள் மத்தியில அவங்க சிலை வழிபாடு, கல்லு மண்ணெல்லாம் வணங்கிட்டு இருந்தாங்க. அந்த மக்கள்கிட்ட இதெல்லாம் வணங்கக்கூடிய பொருள் இல்ல, இறைவன் கிடையாது, வணக்கத்திற்குரியது கிடையாது என்று அவர்களுக்கு சுட்டி காட்டுவதற்காக என்ன பண்றாங்க, ஒண்ணு ஒன்னா சொல்லி காட்டுறாங்க. நட்சத்திரத்தை பாக்குறாங்க. நட்சத்திரத்தை பார்த்து நீங்க வணங்கக்கூடிய இந்த சிலைகள்லாம் கீழே தான் இருக்குது, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை பாருங்க, நட்சத்திரத்தை பாருங்க, ஹாதா ரப்பி, இதுதான் உங்களுடைய கடவுள்னு சொல்றாங்க. அந்த மக்களும் பாக்குறாங்க, ஆமா கீழே உள்ளதை விட மேல உள்ளது அப்ப இறைவனா தான் இருக்கும்னு சொல்லி பாக்குறாங்க. கொஞ்ச நேரம் பார்த்தா அது மறைஞ்சு போயிருது. இது மறைஞ்சு போயிட்டுது, அப்ப இது கடவுள் இல்ல அப்படின்னு சொல்லி அந்த மக்களும் உடனே கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. ஆமா இது மறைஞ்சு போயிடலாம், கடவுள்லாம் இருக்கணும்ல அப்படின்னு. அடுத்தது பாக்குறாங்க, சந்திரனை பாக்குறாங்க, ஹாதா ரப்பின்னு சொல்றாங்க, அதுவும் மறைஞ்சு போயிருது. சூரியனை பாக்குறாங்க, ஹாதா ரப்பி ஹாதா அக்பர், இது மிகப்பெரிய கடவுள்னு சொல்லி சூரியனை பார்த்து சொல்றாங்க, அதுவும் மறைஞ்சு போயிருது. அப்ப அந்த மக்கள் மத்தியில ஒண்ணு ஒண்ணா சொல்லி, அப்ப இதெல்லாம் கடவுள் கிடையாது. வஜ்ஜகத்து வஜிகியா லில்லதி பதர சமாவாத்தி ஒல்லர், நான் இதை விட்டு திரும்பி விட்டேன், எதை விட்டு, வானத்தையும் பூமியையும் படைத்த அல்லாஹ்வின் பக்கம் நான் முகத்தை திருப்பி விட்டேன், முஸ்லீம் ஆகிவிட்டேன், நான் முஸ்ரிக்கிலிருந்து விலகி விட்டேன் என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்கள் மத்தியில போதனை செய்யறாங்க. அப்ப ஒரு விஷயத்தை அந்த மக்களுக்கு விளக்குவதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த, அந்த மக்கள் செய்த தீமைகளிலிருந்து அவர்களை விடுபட செய்வதற்காக அவங்களுக்கு ஒரு செயல் வடிவத்துல டெமோ மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி காட்டி செய்து காட்டி அவங்க அதுல இருந்து விடுபட வைக்க நினைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த காலகட்டத்து மக்கள் மத்தியில மனுஷனை, குழந்தைகளை கொல்லக்கூடிய, நரபலி கொடுக்கக்கூடிய அந்த பழக்கம் அந்த மக்கள் மத்தியில இருந்தது. மனிதர்களை கொலை செய்யக்கூடிய பழக்கம் இருந்தது. கடவுளுக்காக வேண்டி குழந்தைகளை கொலை செய்திருவாங்க, மனிதர்களை கொலை செய்திருவாங்க, தாம் பிள்ளைய கொலை செய்திருவாங்க, மற்ற பிள்ளைங்களை எடுத்துட்டு வந்து அதை கொலை, இந்த மாதிரியான பழக்கம், நரபலி கொடுக்கக்கூடிய பழக்கம் வந்து அந்த மக்கள் மத்தியில் இருந்த காரணத்தினால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நிகழ்வின் மூலமா தன்னுடைய மகனை அறுக்கிற மாதிரி கொண்டு போயிட்டு, இது தப்பு இல்ல, இது செய்யக்கூடாது, மனுஷனை அறுக்கக்கூடாது, அப்ப ஆடு மாடுகள் இதை அறுக்கலாம் என்று சொல்லி அந்த மக்களுக்கு வந்து அந்த நரபலி, மனிதனை கொலை செய்வது தவறு என்பதை சுட்டி காட்டுறாங்க. இந்த மனிதனை கொலை செய்வது தவறு என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த சம்பவத்தின் மூலமாக மக்களுக்கு எடுத்து காட்டுகிறான். இப்ப இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னா, எந்த சூழ்நிலையும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்யக்கூடாது. அது கடவுளுக்காக வேண்டி இன்னைக்கு செய்யக்கூடியதை நம்ம பாக்குறோமா இல்லையா? இன்னைக்கு சில பிள்ளைங்களை தூக்கிட்டு போயிடுறாங்க, பத்திரிகைகளை பார்க்க முடியுது. குழந்தைகளை காணலன்னு தேடுனா ஒரு மந்திரவாதி தூக்கிட்டு போயிட்டாரு, சாமியார் தூக்கிட்டு போயிட்டாரு, அங்க நரபலி கொடுக்கறதுக்கு வச்சிருந்தாரு, போலீசார் மீட்டார்கள், காவல்துறை போய் மீட்டதுன்னு சொல்லி இன்னைக்கு பத்திரிகையில பார்க்க முடியுது. ஏன்? கடவுளை அமைதிப்படுத்துறதுக்கு, கடவுளை சாந்தப்படுத்துறதுக்குன்னு சொல்லி பிள்ளைங்களை பலி கொடுக்கறத வந்து இன்னைக்கு பாக்குறோம். சில பேர் தன்னையே பலி கொடுக்குறான், மனுஷன் அவனையே பலி கொடு. சில மத குருமார்கள் என்ன பண்றாங்க, ஜீவ சமாதிங்கிற பேர்ல குழி தோண்டி அவனே உள்ள படுத்துக்கிட்டான். இந்த மாதிரி சில பேர் செய்யக்கூடியதை நம்ம பாக்குறோம். தன்னை பலி கொடுக்குறான், இல்லைன்னா அடுத்த ஆளை பலி கொடுக்குறான். இப்படி மனிதன் தன்னை கொலை செய்யக்கூடிய, பிறரை கொலை செய்யக்கூடிய பண்பு இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய பாக்குறோம். ஆனா இது தவறு என்று இஸ்லாம் இந்த உலகத்துக்கு சொல்வதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை மூலமாக நமக்கு பாடம் நடத்துகிறது. அப்ப இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக, இந்த சம்பவத்தின் மூலமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிட துணிந்து அது தவறு என்று விளக்கி அது ஆடு மாடுகளை பிராணிகளை பலி கொடுக்கலாம் என்று உலகத்திற்கு சொல்வதன் மூலமாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்யக்கூடாது, ஒரு மனிதன் எந்த சூழ்நிலையிலும் மனிதன் உயிரை வாங்கக்கூடாது என்று இந்த உலகத்திற்கு வந்து ஒரு செய்தியை சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட தங்களுடைய இறுதி ஹஜ்ஜிலே, ஹஜ்ஜி பெருநாள் அவர்கள் இந்த மாதிரி உரை நிகழ்த்துறாங்க மக்கள் மத்தியில. அப்படி உரை நிகழ்த்தும் போது அவர்கள் சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இன்ன திமாவுக்கும் ஓ அம்பாலுக்கும் ஓ அகராலுக்கும் ஹராமுன் கஹ்ரமத்தி யோமிக்கும் ஹாதா ஃபி பலதிக்கும் ஹாதா ஃபி சஹரிக்கும் ஹாதா. இந்த ஊர் எப்படி புனிதமானது, மக்கா நின்று பேசுறாங்க, இந்த மக்கா என்கிற இந்த ஊர் எப்படி புனிதமானதோ, இந்த நாள் எப்படி புனிதமானதோ, இந்த மாதம் துல்ஹஜ் மாதம் எப்படி புனிதமானதோ, அதே போன்று ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய உயிரை வாங்குவது புனிதமானது, வாங்கக்கூடாது, அது தவறானது. ஒரு மனிதனுடைய உயிர் புனிதமானது, அவனுடைய சொத்துக்கள் புனிதமானது, அவனுடைய மான மரியாதை புனிதமானது. ஒரு மனுஷன் இன்னொரு மனிதனுடைய உயிரை வாங்கக்கூடாது, அவனுடைய மானத்தை வாங்கக்கூடாது, அவதூறு பரப்பக்கூடாது, அவனுடைய சொத்துக்களை சூறையாடக்கூடாது, அபகரிக்க கூடாது. இதெல்லாம் வந்து தவறான விஷயம். எப்படி வந்து இந்த நாள் புனிதமானதோ, இந்த மாதம் புனிதமானதோ, இந்த இடம் புனிதமானதோ, நம்ம இப்ப பள்ளிவாசல் இருக்குது, பள்ளிவாசல்ல போய் தவறான காரியத்தை செய்வோமா? ஏன் பள்ளிவாசல் புனிதம்னு நினைக்கிறோம். வீட்டுல செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் பள்ளிவாசல்ல போய் செய்வோமா? தவறுகள் செய்வோம், தீமைகள் செய்வோம். பள்ளிவாசல்ல செய்யணும்னா பயம் வரும், இங்க செய்யக்கூடாது. எல்லாரும் செய்தா தீமை தீமை தான். ஆனாலும் நம்முடைய உள்ளத்துல என்ன தோணுது? பள்ளிவாசல் புனிதமானது, இங்க ஏதாவது திருடிடக்கூடாது, இங்க மோசமான காரியத்தில் ஈடுபட்டுறக்கூடாது என்று சொல்லி பள்ளிவாசலை எவ்வளவு புனிதமா நினைக்கிறோம். அதே போன்றுதான் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய உயிரை வாங்கக்கூடாது. பிற மனிதர்களுடைய உயிரானது புனிதமானது, அதை நீங்க கை வைக்க கூடாது, உயிரை வாங்கக்கூடாது, கொலை செய்யக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இறுதி ஹஜ்ஜிலே மக்களுக்கு சொல்றாங்க. இன்னும் சொல்கிறார்கள், நீங்கள் உங்களில் ஒருவர் இன்னொருவரை வெட்டி நீங்கள் காபிராகி விடாதீர்கள் சொல்லி எச்சரிக்கிறாங்க. நீங்க இஸ்லாத்துக்கு வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்க, இந்த மார்க்கத்துக்கு வந்ததே நாளை சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்லலாம். அப்ப அந்த சொர்க்கத்துக்கு போவதற்காக மார்க்கத்திற்கு நீங்க கஷ்டப்பட்டு வந்துவிட்டு ஒருத்தரை இன்னொருத்தருக்கு ஏதாவது ஒரு காரணத்திற்காக கொலை செய்து விட்டால் காஃபிரா போயிருவீங்க, நரகத்துக்கு தான் போய்விடுவீர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு எச்சரித்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், முஸ்லீமே முஸ்லீமே கொலை பண்றான், பாக்குறோமா இல்லையா? பள்ளி வாசல்ல கொண்டு குண்டு வைக்கிறான், பாக்குறோமா இல்லையா? பெருநாள் தினத்திலேயே குண்டு வச்சிருக்கிறான். ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள்ல கடந்த காலத்துல பார்த்தா பெருநாள் தினத்திலே இந்த நாள் புனிதமானது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்க கூட இந்த புனித நாளிலேயே பள்ளிவாசல்ல கொண்டு போய் குண்டு வைக்கிறான். பள்ளிவாசல்ல குண்டு வைக்கிற குண்டு வச்சு வெடிச்சா யார் சாகுறா?
முஸ்லீம் தான் சாக போறான். இப்ப முஸ்லீமே கொல்வதற்கு எதுக்கு பேர் என்னன்னு கேட்டா ஜிஹாத்னு சொல்றான். இப்படிப்பட்ட மக்களை வந்து ஒரு ஹீரோவாக சஹீதாக கொண்டாடக்கூடிய மக்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் போராளிகள், இவங்க இறந்து போனாங்க உயிர் தியாகிகள் என்று சொல்லக்கூடிய மக்கள், அவங்கள ஹீரோவா சித்தரிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. ஒரு முஸ்லீமை இன்னொரு முஸ்லீம் கொலை பண்ண, அப்பாவி மக்களை கொலை பண்ணா கூட ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் உயிரை பறிக்க கூடாது. அல்லாஹ் ரப்ப திருமறை குர்ஆன்ல என்ன சொல்றான்? ஆதமுடைய மகன் ரெண்டு பேரு, ஒருத்தர் ரெண்டு இன்னொருத்தரை கொலை பண்ணிடுறான். இப்ப அந்த இதை அடிப்படையாக வைத்து அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குறான். என்ன வசனத்தை சொல்றான்? பனு இஸ்ராயல் சமுதாயம், இஸ்ராயலுடைய மக்கள் வந்து ஒரு மனிதர் இந்த உலகத்துல இன்னொரு மனிதனை கொலை செய்தால் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை கொலை செய்தவன் போலாவான் என்று அல்லாஹ் ரப்பல் எச்சரிக்கிறான். நம்ம ஒருத்தரை தான் கொலை பண்றோம்னு நினைக்கிறோம், அதிகமான மக்களை கொலை பண்ண அந்த குற்றம் நமக்கு வந்து சேர்க்கிறோம். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாம ஒருத்தரை கொலை பண்ணோம்னு சொன்னா காரணம் இல்லாமல் ஒரு மூமினை ஒருவன் கொலை செய்து விட்டான் என்று சொன்னால் அவன் நரகத்திற்கு தான் இருப்பிடத்தை ஏற்படுத்திக் கொள்வான், நிரந்தர நரகத்திற்கு போயிடுவான் அவன். ஒரு மூமினை காரணம் இல்லாம கொலை பண்ணக்கூடாது. தற்காப்புக்காக கொலை பண்ணலாம், இஸ்லாம் அதை அனுமதிக்குது. நம்மள ஒருத்தன் கொலை பண்றான், கொலை பண்ண வர்றான், நம்ம அதுக்கு எதிர்த்து போராடுறோம், அதுல வந்து இன்னொருத்தர் கொலை பண்ணிடுறோம். அது வந்து அதுக்கு வந்து தண்டனை கிடையாது. தற்காப்புக்காக கொலை செய்யலாம். நம்ம நாட்டுடைய சட்டப்படி கூட ஒரு பெண்ணை கற்பழிக்க ஒருத்தன் வர்றான், அந்த பெண்ணு கையில இருந்து கத்தி எடுத்து குத்தி வந்தவனை கொலை பண்ணிட்டா நாட்டுல சட்டத்துல வந்து அது குற்றம் கிடையாது. அதுக்கு காரணத்தோடு நம்ம நிரூபிச்சோம்னு சொன்னா அந்த பெண்ணை விடுதலை பண்ணிடுவாங்க. ஏன்? தற்காப்புக்காக கொலை பண்ணுவதற்கு நாட்டுடைய அரசாங்கம் கூட அது அனுமதி வழங்குகிறது. இஸ்லாம் அதை அனுமதிக்கு. தற்காப்புக்காக கொலை பண்ணலாம். தற்காப்புக்காக இல்லாம எந்த ஒரு காரணமும் இல்லாம கொலை செய்வதற்கு அனுமதியே கிடையாது. அரசாங்கம் இதுக்கு எதுக்கு அரசாங்கங்கள் செய்ய வேண்டிய காரியம் தான் ஒரு காரியத்துக்காக வேண்டி ஒரு கொலை செய்தவனை கொலைகாரனை தூக்கில போடுறது, மரண தண்டனை கொடுக்கறது, இதெல்லாம் வந்து யார் செய்ய முடியும் என்று சொன்னால் அரசாங்கம் தான் செய்ய முடியும். அரசாங்கத்துக்கு தான் அந்த அனுமதி இருக்குது. குழுக்கள் செய்யக்கூடாது. இன்றைக்கு வந்து இந்த குழுக்களா இருக்கக்கூடியவர்கள், சில இயக்கங்களா இருக்கக்கூடியவர்கள் வந்து ஜிஹாத் செய்கிறோம், போர் செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிற மக்களை கொலை பண்றாங்களே. நம்ம இப்ப கூட பார்த்தோம், காஷ்மீர்ல கொலை நடந்தது. அப்பாவி மக்கள், சுற்றுலாவுக்கு சென்ற மக்களை வந்து ஒரு குழு போய் கொலை பண்ணுது. அந்த மக்கள் என்ன பாவம் செய்தாங்க? அந்த மக்களுக்கும் வந்து அந்த கொலை செய்தவர்களுக்கு ஏதாவது பங்காளி சண்டை உண்டா, ஏதாவது பகை உண்டா, ஏதாவது பிரச்சனை உண்டா? ஒண்ணும் கிடையாது. அந்த மக்கள் சுற்றுலா தலத்திற்காக சென்றிருக்கிறார்கள். அந்த மக்கள் நீ போராடுறது, போர் செய்யணும்னா யாரு கூட போர் செய்யணும்? அரசாங்கத்துக்கு கூட போர் செய்யணும், ராணுவத்துக்கு கூட போர் செய்யணும், அதுக்காக வேண்டி இருக்கக்கூடிய போர் படைகளுக்கு நீ போர் செய்யணும். அதை விட்டுக்கிட்டு அப்பாவிகளா வரக்கூடிய மக்கள், கணவனோடு வந்த மனைவியை, மனைவியோடு வந்த கணவனை, குடும்பத்தை, அப்பாவை அம்மான்னு சொல்லி அந்த இடத்துல அப்பாவிகளை கொலை செய்வதற்கு மார்க்கத்தை எந்த அனுமதியும் கிடையாது. இதை செய்தது யாரு? ஒரு முஸ்லீம் தான் செய்யலாம். இவன் எதுக்காக செய்யறேன்னு சொல்றான். சொல்ற இடத்துல ஏதோ ஸ்லோ அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு செய்ததாட்டலாம் இன்னைக்கு சொல்றாங்க. ஊடகங்கள் வந்து 10 100 சொல்லுவான். ஆனா 10 உண்மையா தானே இருக்குது, 100 மிகைப்படுத்தி சொன்னா கூட இவன் செய்யறதை வச்சுதானே சொல்றான். இவன் செய்யறது உண்மையா இருந்தனால தானே அவன் மிகைப்படுத்தி சொல்ல முடியுது. அப்ப இந்த அப்பாவி மக்களை கொலை செய்வதற்கு, மார்க்கத்தின் பெயரால் கொலை செய்வதற்கு இவர்களுக்கு அனுமதி வழங்கினது யாரு?
இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஹஜ்ஜி பெருநாள் தினத்துல வந்து நாம சொல்லக்கூடிய முக்கிய செய்திகளை என்னன்னு சொன்னா, ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் கொலை செய்யக்கூடாது. இந்த ஹஜ்ஜி பெருநாளை இந்த கொலைகாரர்களும் செய்யக்கூடியவர்களா தான் இருந்திருப்பாங்க. இந்த ஹஜ்ஜி பெருநாள் கொண்டாடக்கூடியவர்களா இன்னைக்கு கொண்டாடிட்டு தானே இருப்பான். இன்னைக்கு வரைக்கும் அவனை பிடிக்கல. அந்த பஹல்காம்ல கொலை செய்தவர்களை இன்றைக்கு வரைக்கும் அரசாங்கம் வந்து பிடிக்கல, கைது பண்ணல. அவன் எங்கேயோ ஒரு இடத்துல ஒளிச்சிருப்பான். இன்னைக்கு வந்து அவன் முஸ்லீமா இருந்தான்னா அவனும் இன்னைக்கு வந்து பெருநாளை கொண்டாடி இருப்பான். அவனும் இன்னைக்கு ஹஜ்ஜி பெருநாள் தொழுகை நிகழ்த்தி இருப்பான். அவனும் இன்னைக்கு வந்து அந்த ஹஜ்ஜி பெருநாள் உரையை கேட்டிருப்பான். இப்ப கேட்கக்கூடிய அவனுக்கு வந்து மனசுல உரைச்சல் வராண்டமா, உறுத்தல் வராண்டமா, வரணும் அவனுக்கு. ஆனா வராத அளவுக்கு அவன் செய்யறான்னு சொன்னா அவன் எதனால செய்யறான்? மார்க்கத்துல இதுக்கு அனுமதி இருக்கு. எதை வச்சு செய்யறான்னு சொன்னா, போர்க்களத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க போர் செய்வதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கி அந்த வசனங்களை வச்சுக்கிட்டு கண்ட காஃபிர்களை கண்ட இடத்துல கொல்லுங்கள் என்று குர்ஆன்ல வசனம் இருக்கு. அது எங்க செய்யணும்னு சொல்லிருக்குது? அது போர்க்களத்துல செய்யணும்னு சொல்லிருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்துல தான் அந்த வசனத்தை பயன்படுத்தி எதிரிகளை கொலை செய்திருக்காங்களே தவிர அப்பாவிகளை ஒரு காலத்திலேயும் கொண்டதல்ல. இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சட்டமே என்ன, ஒரு போர்க்களமா இருந்தா கூட அதுல வந்து பெண்களை கொல்லக்கூடாது, குழந்தைகளை கொல்லக்கூடாது, முதியோர்களை கொல்லக்கூடாது, மத குருமார்களை கொல்லக்கூடாது, வழிபாட்டு தலங்களை சேத, இதெல்லாம் வந்து இஸ்லாம் வந்து போர்க்களத்துல சொன்ன புது நெறி. வேற எந்த மதத்திலும் இந்த நெறி சொல்லப்பட்டிருக்காது. கடந்த காலத்துல போர்க்களத்துல எல்லாம் பார்த்தோம்னா வேற வேற மதத்தை சார்ந்தவர்கள் போர் செய்ததை பார்த்தோம்னா முதல்ல அந்த நாட்டுல உள்ள அந்த பயிர் பச்சைகளை அழிச்சிருவான். அந்த நாட்டுல உள்ள குளத்துல கொண்டு போய் விஷத்தை கலந்துட்டு வந்துருவான். அந்த நாட்டுல உள்ள பெண்கள் எல்லாம் புடிச்சிட்டு வந்துருவான். அங்க உள்ள மத குருமார்கள் எல்லாம் புடிச்சிட்டு வந்து கொலை பண்ணிடுவான். இதெல்லாம் செய்துட்டு தான் நாட்டுக்குள்ள போவான். ஆனா இஸ்லாம் வந்து இதெல்லாம் தடை பண்ணுச்சு. இப்படிலாம் செய்யக்கூடாது. போர்க்களத்துல வந்து உனக்கு யாரு கூட போடணும், போர் செய்யணும், 1 to 1. நீ வந்து போருக்கு வந்து அந்த தளபதிகள் கூட தான் போர் செய்யணும், போர் படைகள் தான் போர் செய்யணும், சும்மா போற வரவங்க கூட எல்லாம் போர் செய்யக்கூடாது என்று சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் போருக்கு கூட அதுக்குன்னு சில நெறிமுறைகளை வகுத்து தந்திருக்கிறது. அதுலயும் இஸ்லாம் எந்த மாதிரியான போரை அனுமதிச்சது? இந்த நாட்டை தாக்குவதற்கு வந்தவர்கள், நாட்டை தாக்குவதற்கு முயற்சி செய்தவர்கள், அவர்களுக்கு எதிராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போர் செய்ய அனுமதிச்சிருக்குது. ரசூலா அப்படிதான் போர் செய்தாங்க. சும்மா ஒரு நாட்டை பிடிக்கணுங்கிறதுக்காக, நாடு பிடிக்கிறதுக்காக, இடம் பிடிப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலத்திலே போர் செய்யல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கால வாழ்ந்த போது சொல்லடா துயரங்களை அனுபவிச்சாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அதிகம் அதிகம் துன்பங்களை அனுபவிச்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல வாழ்ந்த தோழர்கள் அவர்களை சுடு மணல்ல கடத்துனாங்க. அந்த மாதிரி நம்ம இன்னைக்கு கடத்தப்படுறோமா? அவர்களை வந்து துன்பத்திற்கு ஆளாக்குனாங்க, ஈட்டியை வச்சு குத்துனாங்க, வாளால வெட்டுனாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, தொழ முடியாது, மார்க்கத்தை வந்து கடைபிடிக்க முடியாது. இன்னைக்கு வந்து நம்ம மேடை போட்டு இன்னைக்கு ஒரு பப்ளிக் பிளேஸ்ல நம்மளால பேச முடியும். ஆனா அன்றைக்கு அது கிடையாது. எதுவுமே செய்ய முடியாம ஒளிந்து ஒளிந்து இபாதத்துகளை செய்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 பேரை கிளப்பி விட்டு நீங்க காஃபிர்களை கொண்டுட்டு வந்து அனுப்பல. ரசூல்லா சைடுல கொஞ்சம் மக்கள் இருந்த பிறகு கூட ரகசியமாக ஒளிச்சு போயாவது கொஞ்சம் பேரை கொண்டுட்டு வந்துரு, முக்கியமான தலைகளை நீ வெட்டிட்டு வந்துருன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் வந்து அவர்களை கொலை செய்வதற்கு ஆர்வம் ஊட்டல, இன்னைக்கு பண்ற மாதிரி பண்ணல. ரசூலுல்லாஹ் அந்த காலகட்டத்துல அமைதியா தான் இருக்க சொன்னாங்க. உங்களால இருக்க முடியலையா, துன்பத்தை தாங்க முடியலையா, வேற நாட்டுக்கு ஓடிருங்க. ரெண்டு ஆப்ஷன் வச்சாங்க, அபிசீனியாவுக்கு போங்க, இல்லைன்னா மதீனாக்கு போங்க. ரெண்டு பகுதிகளை நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், நிம்மதியா வாழலாம் அப்படின்னு சொல்லி நாட்டை விட்டு துறந்து போறதுக்கு தான் சொன்னாங்க. ஹிஜ்ரத் செய்யறதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை ஆர்வம் ஊட்டினாங்களே தவிர எந்த சூழ்நிலையிலும் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எதிரிகளுக்கு எதிராக போர் செய்து சொல்லல, ஆயுதத்தை தூக்க சொல்லல, கொலை செய்ய தூண்டல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 13 ஆண்டு காலம் மக்காவிலே அரசாங்கம் இல்லாமல் மக்களோடு மக்களா வாழ்ந்த நேரத்துல வந்து கடும் துன்பத்தை அனுபவித்த பிறகு கூட அவர்கள் வந்து ஆயுதம் தூக்கி போர் செய்யல, ஆயுதம் தூக்கி மக்களுக்கு எதிராக எந்த காரியத்தையும் செய்யல, கொலை செய்யல, மக்களுக்கு துன்பம், எதிரிகளுக்கு துன்பம் விளைவிக்கல, அமைதியா தான் இருந்தாங்க. தங்களுடைய கடமையில் நிறைவேற்ற. எப்ப வந்து போருக்கு தயாரானாங்க என்று சொன்னால் ஒரு அரசை நிறுவிய பிறகு, ஒரு அரசாங்கத்தை நிறுவிய பிறகுதான் அவங்க போருக்கு தயாராக. ஒரு அரசாங்கம் நியமிச்சுட்டா அந்த அரசாங்கத்துடைய தலைவராக இருக்கக்கூடியவர், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர், அந்த மக்களுக்கு எல்லாம் வந்து தலைவராக இருக்கக்கூடியவர், அவர்களை பாதுகாக்க வேண்டிய உரிமை படைத்தவர். அவர் தான் அந்த மக்களை பாதுகாக்கணும், குழந்தைகளை பாதுகாக்கணும், முதியோர்களை பாதுகாக்கணும், பெண்களை பாதுகாக்கணும், நாட்டை வந்து பாதுகாக்கணும், இடத்தை பாதுகாக்கணும்னு சொன்னா அந்த நாட்டினுடைய அதிபருக்கு அந்த அத்தனை கடமை இருக்கு. அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக போரை சந்தித்தார்கள். பல போர்கள் அவர்களை நோக்கி வந்தது. சில போர்கள் அவர்கள் வந்து போருக்கு வருவார்கள் என்று நினைத்து அதை தடுப்பதற்காக போர் செய்தார்கள். அந்த நேரத்தில் எதிரிகளை கொலை செய்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் எதிரிகளுக்கு எதிராக தாக்குதல் நடத்தியிருக்கிறார்களே தவிர அவர்கள் குழுவாக இருக்கும் பொழுது, குறைந்தபட்ச மக்களாக இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் எதிரிகளுக்கு எதிராக எந்த வன்முறையும் நிகழ்த்தல, யாரையும் கொலை செய்யல. அப்ப இதுல நமக்கு கிடைக்க, அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி ஹஜ்ஜில வந்து நீங்கள் ஒருவரை ஒருவர் கொன்றுவிட்டு காஃபிர் ஆகிவிடாதீர்கள் எச்சரித்திருக்காங்க. மக்கள் மத்தியில் அதை சொன்னாங்க, நீங்கள் ஒருவரை காரணம் இல்லாமல் கொலை செய்து நரகத்திற்கு போயிடாதீங்க, நிரந்தர நரகத்திற்கு போயிடாதீங்க என்று சொல்லி எச்சரித்திருக்கிறார்கள். அப்ப அந்த ஹஜ் உரையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னா, மனிதனுடைய உயிர் புனிதமானது, மனிதர்களுடைய உயிர் புனிதமான, எந்த சூழ்நிலையிலும் மனிதர்களுடைய உயிரை வாங்குவதற்கு பிற மனிதர்களுக்கு அனுமதி கிடையாது. அது தற்காப்புக்காகவே தவிர ஒரு பழி வாங்குவதற்காக கூட செய்யக்கூடாது. அது அரசாங்கம் தான் செய்யணும். தண்டனை தரக்கூடியது, தூக்கு தண்டனை, மரண தண்டனை தரக்கூடியது அரசாங்கம் தான் என்பதை நம்ம உணர்ந்து மனித உயிர்கள் விஷயத்துல வந்து எந்த சூழ்நிலையிலும் வந்து பிரெயின் வாஷ் பண்ண வருவான், ஒரு கூட்டம் வரும், நம்மள அப்படி பண்ணிட்டான், அங்க இப்படி பண்ணிட்டான், நமக்கு எதிராக ஆயுதம் தூக்க போறாங்க, நம்ம மக்கள் எல்லாம் கொலை செய்ய போறாங்கன்னு சொல்லி எதையாவது கொண்டுட்டு வந்து நம்ம இளைஞர்களை பிரெயின் வாஷ் பண்ணுவான். நம்ம பகுதிகளில் கூட பிரெயின் வாஷ் பண்ணுவான். பிரெயின் வாஷ் பண்ணி மூளை செலவு செய்து 18 வயசு பசங்களை, 17 வயசு பசங்களை கொண்டு போயிடுவான். கொண்டு போய் அந்த மக்களை வந்து நம் மாற்று மத சகோதரர்களுக்கு எதிராக அவங்கள வந்து பயிற்சி வச்சு அதுக்கு எதிராக தாக்குதல் நடத்த தூண்டி விட்டுருவாங்க. அதற்கு முன்கூட்டியாக நம்ம எச்சரிக்கையாக நம்ம இளைஞர்கள் நம்முடைய பிள்ளைகள் மத்தியில வந்து எந்த சூழ்நிலையிலும் வந்து மனிதர்கள் வந்து இன்னொரு மனிதரை கொலை செய்யக்கூடாது, மனித உயிர் புனிதமானது என்ற தகவலை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய அந்த செய்தியாக நாம் சொல்லக்கூடியது, ஒரு மனிதன் பிற மனிதனுடைய உயிரை எந்த சூழ்நிலையிலும் அதை வாங்குவதற்கு முயற்சி செய்யக்கூடாது, அது புனிதமானது என்பதை விளங்கி அதன்படி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானா என்று கூறி இந்த உரையை நிறைவு.